அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். Path to Success கற்றல் வழிகாட்டி யூடியூப் பக்கத்துக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய தினம் இன்னும் ஒரு உயர்போட்டி பரீட்சையில் கேட்கப்பட்ட பொது உளச்சார்பு வினாவினை நாங்கள் இன்று ஆராய இருக்கின்றோம். 41 தொடக்கம் 45 வரையுள்ள ஒவ்வொரு வினாவும் வீடொன்றின் ஜன்னல் வழியாக ஒருவர் கல்லொன்றை வீசி எறிந்து உடைத்தமை தொடர்பாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை அடிப்படையாக கொண்ட வினாவாக இருக்கிறது. இந்த வினாவிலே இது தொடர்பாக சந்தேகத்தின் பேரிலே கைது செய்யப்பட்ட 5 பிள்ளைகளிடம் வினாக்கள் தொடுக்கப்படுகின்றன. அவர்கள் அந்த 5 பேருடைய பெயர்கள் சொல்றாங்க. சகீர், அசூர், காதர், அகில், குமார் என்பவர்கள் ஆவார்கள். அவர்கள் சொன்ன விடைகள் வந்து தந்திருக்கிறாங்க. 5 விடைகளையும் தந்திருக்கிறாங்க. என்ன நடந்திருக்குது? ஒரு வீட்டுக்கு முன்னால 5 பேர் விளையாடி, ஒரு சில மாணவர்கள் பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கிறாங்க. விளையாடிய போது ஒருவர் கல்லொன்றை வீசி எறிந்து உடைத்தல் சம்பந்தமாக இங்கு பேசப்படுகிறது. அதில் ஒரு ஆள் தான் இந்த வழியாக ஒருவர் கல்லொன்றை வீசி எறிந்து உடைத்திருக்கிறார்னு சொல்றாங்க. இப்ப இது சம்பந்தமாக விசாரிப்பதற்கு அங்க விளையாடின 5 பிள்ளைகளை இவங்க பிடிக்கிறாங்க. பிடிச்சி அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, என்ன நடந்துச்சுது? அதுக்கு 5 பேரும் 5 விதமாக சொல்றாங்க. அது தான் இல்லை என சஹீர் சொல்கிறார். அதை எறிந்தது அசூர் என காதர் சொல்கிறார். அசூர் கூறியதாவது அதை எறிந்தது காதர் என்று சொல்கிறார். அதை செய்திருக்க முடியுமானவர் சகீர் அல்லது காதர் என குமார் சொல்கிறார். அகில் கூறியதாவது அது குமார் மற்றும் சஹீர் ஆகியோர் ஒன்றாக சேர்ந்து செய்தனர், 2 பேரும் சேர்ந்து தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகவல்களுக்கு அமைய கீழே உள்ள ஒவ்வொரு வினாவிற்கும் சரியான விடையை தெரிவு செய்து அதற்குரிய தெரிவினது இலக்கத்தை வினாவின் எதிரே உள்ள புள்ளிக்கோட்டின் மீது எழுதுக என்று கேட்கிறாங்க. சரி, இது எப்படி செய்யலாம்? இது தகவல் ஒழுங்கமைப்பு வினா ஒன்று. ஆகவே இதை எவ்வாறு செய்யலாம் என்றால், முதலாவது தரப்பட்ட பெயர்களை நிலைக்குத்தாக இவ்வாறு எழுதிக் கொள்வது: சகீர், அசூர், காதர், அகில், குமார். சரி, இந்த சக்கீர் என்ன முதலாவது என்ன சொல்றாங்க? அது தான் இல்லை என சக்கீர் கூறுகிறார். சக்கீர் சொல்றாரு சக்கீர் உடைக்கல்ல. ரெண்டாவது அசூர் சொல்றாரு இதை உடைச்சது அதை எரிந்தது அசூர் என காதர் கூறுகிறார். காதர் என்ன சொல்றாரு? அதை உடைச்சது அசூர் தான் அப்படின்னு சொல்றாரு. காதர் சொல்றாரு அசூர். இப்ப நான் நீங்கால நீல நிறத்தில் எழுதுறது வந்து அவங்களே கருத்துக்கள். சக்கீருடைய கருத்து சக்கீர் இல்லை என்று, காதருடைய கருத்து அசூர் உடைத்தது என்று. அடுத்து சொல்றாங்க அசூர் கூறியதாவது அதனை உடைத்தது காதர் என. அசூர் சொல்றாரு காதர் தான் உடைச்சிருக்கிறாரு. சரி, அதை செய்திருக்க முடியுமானவர் சஹீர் அல்லது காதர். சஹீர் இல்லாவிட்டால் காதர், யாரோ ஒரு ஆள் தான் உடைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரு சொல்றாரு? குமார் சொல்றாரு. அகில் சொல்றாரு இல்லை, சஹீரும் குமாரும் சேர்ந்து தான் உடைத்திருக்கிறார்கள் என்று சொல்றாரு.
ஓகே, இவ்வாறு இவங்க 5 பேரும் சொல்லிக்கிறாங்க. இப்போ நாம பார்ப்போம், இது யார் உடைச்சிருப்பாங்க இதை கண்டுபிடிப்போம். இதுக்கு என்ன செய்யணும் என்றால், நீங்க கடையாகவும் தரப்பட்ட 5 பேர்களையும் இவ்வாறு எழுதி கொள்றது. எழுதினதுக்கு பிறகு இப்போ ஒவ்வொன்றாக பார்க்கணும். மேலிருந்து பாருங்க, சகீர். இந்த சகீர் உடைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் எங்க? இந்த சகீர் உடைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் எங்க? இந்த சகீர் உடைத்திருப்பதற்கான வாய்ப்புகள், இப்ப சகீர் இல்லைன்னு சொல்லக்கூட சகீர் உடைச்சிக்கிறாது. அசூரின் கருத்துப்படி காதர் தானே உடைத்திருக்க வேண்டும். காதரின் கருத்துப்படி அசூர் தானே உடைத்திருக்க வேண்டும். ஆகவே அகிலின் கருத்துப்படி சகீரும் குமாரும் சேர்ந்து உடைத்திருக்க வேண்டும். இப்ப நாங்க பார்க்கிற சகீர் மட்டும் உடைத்திருப்பதற்கான கூற்று எது? சஹீர் மட்டும் உடைத்திருப்பது குமாரின் கருத்துப்படி சஹீர் உடைத்திருக்கலாம். ஆக சஹீர் மட்டும் உடைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் குமாரின் கூற்றுப்படி சஹீர் உடைத்திருக்கலாம். சரி, அசூர் உடைத்திருப்பதற்கான வாய்ப்புகளை பார்ப்போம். சஹீர் இல்லை என்கின்ற சந்தர்ப்பத்திலையும் அசூர் உடைத்திருக்கலாம். சஹீர் இல்லை என்கின்ற சந்தர்ப்பத்திலையும் அசூர் உடைத்திருக்கலாம். அசூரின் கூற்றுப்படி காதர் தான் உடைத்திருக்கணும். அப்ப அங்க அசூர் உடைக்க வாய்ப்பு இல்லை. காதரின் கூற்றுப்படி அசூர் உடைத்திருக்க வேண்டும். ஆகவே அங்கேயும் அசூர் உடைத்திருக்கலாம். அசூர் உடைப்பதற்கான வாய்ப்புகள் சஹீரின் கூற்றுப்படி உடைத்திருக்கலாம், காதரின் கூற்றுப்படியும் உடைத்திருக்கலாம். வேறு இல்லை. அகிலின் கூற்றுப்படி இந்த ரெண்டு பேரும் அல்ல, அசூர் வரவே இல்லை. குமாருடைய கூற்றுலையும் அசூர் வரல. காதர் உடைப்பதற்கான வாய்ப்புகள் சஹீர் இல்லை என்கின்ற சந்தர்ப்பத்திலையும் காதர் உடைத்திருக்கலாம். அசூரின் கூற்றுப்படி காதர் உடைத்திருக்கிறார், அந்த கூற்றுப்படியும் காதர் உடைத்திருக்கலாம். காதரி கூற்றுப்படி இல்லை, அகிலின் கூற்றுப்படியும் இல்லை, குமாரன் கூற்றுப்படியும் காதர் உடைத்திருக்கலாம். அகில் உடைப்பதற்கான வாய்ப்புகள் சஹீர் இல்லை என்கின்ற சந்தர்ப்பத்தில் அகில் உடைத்திருக்கலாம். வேறு அகிலுக்குரிய கூற்றுக்கள் எதுவும் இல்லை. குமார் உடைப்பதற்கான வாய்ப்புகள் சஹீர் இல்லை என்கின்ற சந்தர்ப்பத்தில் குமார் உடைத்திருக்கலாம். வேறு வாய்ப்புகள் இல்லை. இந்த அகிலுடைய கூற்று சஹீரும் குமாரும் சேர்ந்து, பட் நாங்க பார்க்கிறோம் குமார் மட்டும் உடைத்திருப்பதற்கான வாய்ப்புகள். சரி, இப்ப நாங்க இவ்வளவுதான் மார்க் பண்ணிருக்கிறோம். இதை அடிப்படையாக கொண்டு நாம் கேள்விக்கு விட கொடுப்போம். மேற்படி கூற்றுக்களில் ஒன்று மட்டும் உண்மை எனின், இப்படி சிம்பிளா பாருங்க, ஒன்று மட்டும் உண்மை இல்லை. யாருக்கு ஒரு சரி வந்திருக்குது? யாருக்கு ஒரு சரி உண்மை? கீழே உள்ள பெயர் குறிப்பிடப்பட்டவர்கள் ஜன்னல் வழியே கல்லை வீசியவர் யார்? பாருங்க, சஹீருக்கு ஒரு சரி வந்திருக்குது, அகிலுக்கும் ஒரு சரி வந்திருக்குது, குமாருக்கும் ஒரு சரி வந்திருக்குது. அப்படி பார்க்கும்போது குமார், அகில், சஹீர்.
அசூர் வராது, காதர் வராது, குமார். அப்ப இதுல ஒரே ஒரு விட குமார். அடுத்த விடைகள் இல்லையே, அகிலும் இல்லை, சகீரும் இல்லை. ஆக குமார் என்ற விடையை விடையாக தெரிவு செய்யுங்க. அடுத்ததாக 42, கூற்றுக்களுள் இரண்டு மட்டும் உண்மையெனின், இரண்டு மட்டும் உண்மையா? இரண்டு சரியா பாருங்க. இரண்டு சரி வந்து ஒரே ஒரு ஆள் தான் வந்து, யாரு? அசூருக்கு. இப்ப அசூர் மட்டும்தான் இந்த அசூர் உடைத்த அதை செய்தவர் அசூர். ஆகவே இரண்டு சரி வந்திருக்குது அசூர். அடுத்தது 43, கூற்றுக்கள் மூன்று மட்டும். இப்போ உங்களுக்கு தெரியும் மூன்று சரி வந்திருக்கிறான்னு பார்த்தா காதர். அடுத்து 44வது கேள்வி, மேலே உள்ள கூற்றுக்களை கூறிய பிள்ளைகளில் ஒருவர் மட்டும் ஜன்னலை உடைப்பதில் தொடர்பு பட்டவரெனின் அக்கூற்றுக்கள் ஒன்று மட்டும் உண்மையாகவும் ஏனைய கூற்றுக்கள் அனைத்தும் பொய்யாகும் சந்தர்ப்பங்கள். ஒருவர் மட்டும் வரல ஆரம்பத்துல பார்த்துட்டோம், யாரு? குமார், அகில், சஹிர். குமார், அகில், சஹிர். ஆக மூணு பேர் வராங்க அப்படி. ஆகவே மேலே உள்ள கூற்றுக்கள் கூறிய பிள்ளை ஒருவர் மட்டும் ஜன்னலை உடைப்பதற்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா மூன்று வாய்ப்புகள், குமார், அகில், சஹிர். ஆகவே மூன்று. மேலே உள்ள கூற்றுக்கள் கூறிய பிள்ளைகளில் ஒருவர் மட்டும் ஜன்னலை உடைப்பதில் தொடர்புபட்டவரெனின் இக்கூற்றுக்கள் இரண்டு மட்டும் உண்மையாக இருந்தால், இரண்டு சரி வந்திக்குது எத்தனை பேருக்கு? ஒரு ஆளு தான் வந்து அசூருக்கு மட்டும் தான் வந்திக்குது. ஆக ஒன்று. ஆகவே தகவல் ஒழுங்கமைப்பு வினாக்களை இவ்வாறு நாங்கள் அட்டவணைப்படுத்திக் கொள்வோமாக இருந்தால் இலகுவாக விடை காணலாம். இங்கு சரியணி போடுறதுதான் விடையாக இருக்கிறது. ஆகவே இந்த அடிப்படையில இன்னும் ஒரு வினாவிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். Path to Success கற்றல் வழிகாட்டி யூடியூப் பக்கத்துக்கு உங்கள் ஆதரவினை நல்குவீர்கள் என எதிர்பார்த்து மீண்டும் ஒரு வினாவிலே சந்திப்போம். நன்றி.